அன்னையில் அன்பார்ந்தவர்களே எண்ணற்ற கண்ணீரோடு கவலையோடு விண்ணப்பங்களோடு வேண்டுதல்களோடு வந்திருக்கிற நீங்கள் அன்னையினுடைய திருக்கொடி மெல்ல மெல்ல மேலே செல்வது போல உங்களுடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் அன்னையிடம் செல்ல வேண்டும் என்று தொடர்ந்து மன்னாடி கொண்டே இருங்கள் கொடியேற்றம் நடைபெறுகின்ற பொழுது காசுகளை வாரி இறைக்க வேண்டாம் அது நேர்ச்சி செயல் அல்ல ஒரு வேலை எப்படி வேண்டுதல் வைத்திருந்தால் அங்கே தன்னார்வ தொண்டர்கள் காணிக்கை பெட்டி எடுத்து வருவார்கள் அதிலே உங்களுடைய காணிக்கைகளை இடுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் கொடியேற்றம் முடிந்த பிறகு பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படும் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதரைத்தான் கருத்தறித்தால் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகி இயேசு மாசு பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளுமாமே வாக்கு மனிதரானா நம்மிடையே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே திருவயிற்றின் திரு இயேசு ஆசி பெற்றவரே புனித மரியே தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாற்றி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாகுமே மந்தாடுகிறோமாமே மிகவும் இறக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மந்தாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உமா கைவிடப்பட்டதாக ஒருபோது கத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே தயவுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் பெருமோச்சரின் தழுதுபாவி ஆகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் ஆமேன் உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கொள்ளும் வேளாங்கண்ணி திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலம் அளிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ரிமம்பர் ஓம் மோஸ்ட் கிரேஷியஸ் வர்ஜன் மேடி the love of us it known that anyone who flat your protection implore your help And sad your intercession was left united. Inspired with his confidence, we pray unto you, O Virgin of Virgins, our mother. To you we come. Before you we stand sinful and sorrowful. O Mother of the Word incarnate, this is not our petitions, but in your mercy, hear and answer us amen. அன்னையுடைய திருக்குடியானது புனிதம் செய்யப்படவிருக்கிறது தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே மீன் ஆண்டவுடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு வின்னையும் அன்னையும் படைத்தவர் அவரே the lord be with you and with your spirit ஜெபிப்போம்ாகை இறைவா உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இகொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும் இகொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக

ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரகுதம்மா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பறக்குதமா கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் பறக்குதமா தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உங்கழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாகவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி வையத்தும்ந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீல்லவா வையத்தும் மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள்ள நீல்லவா ஐயன் ஏசுவை திருவயத்தில் சுமந்து பெற்றவள் பெற்றவள் நீ அல்லவா பெற்றவள் நீயல்லவா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் பறகுதம்மா